உங்கள்கிட்ட கேட்குறேன், கோலியாத்தை காலி பண்றதுக்கு எத்தனை நிமிடங்கள் தேவை சொல்லுங்க? கோலியாத்தை காலி பண்றதுக்கு எத்தனை நிமிடங்கள் தேவைப்பட்டிருந்தன? ஆமா, ஒரு நிமிஷம். கரெக்டு தானா இல்லையா? ஆனா அவன் எத்தனை நாள் இஸ்ரவேல் சேனைகிட்ட இஸ்ரவேல் படைக்கு விரோதமா சவுண்டு விட்டுக்கிட்டு கண்ணுக்குள்ள விரலை விட்டு ஆட்டிட்டு இருந்தான்? எத்தனை நாள் பயங்காட்டி வச்சிருந்தான் சொல்லுங்க? தெரியுமா யாருக்காவது? ம் நாற்பது நாள் ஒத்த ஆளா நின்றுக்கிட்டு அவன் எத்தனை பேரை மிரட்டிட்டு இருந்தான்? அவ்வளோ பேர் இருக்கிறாங்க. சவுல் இருக்கிறான், ராஜா இருக்கிறாரு, எல்லாரும் இருக்கிறாங்க. எத்தனை நாள் பயங்காட்டிட்டு இருந்தான்? நாற்பது நாள் சவுண்டு விட்டுட்டே இருந்தான். ஏய், அவன் ஒத்தைக்கு ஒத்தைக்கு என்கிட்ட போட்டி போடுறதுக்கு யாரா இருக்கிறீங்களாடா அப்படின்னா எல்லாரும் நடுங்கிட்டு இருந்தாங்க. அவன் ரொம்ப மட்டமாக பேசுவானோ, தேவனை நிந்திச்சு பேசினானா சார். அப்போ கூட ஒரு பயலுக்கு ரோசம் வரல. புரியுதுங்களா? தேவனை நிந்தி, உங்க சாமி எங்கடா போனாரு? ஆ ஆமா, உங்க சாமி அங்க அழிச்சாரு, இங்க இவர்களே ஒப்பு கொடுத்தார், அவர்களே ஒப்பு கொடுத்தாருன்னு சொல்லியிருக்கு. ஆமா, எங்களை ஏன் ஒப்பு கொடுக்கல ஆ அப்படின்னு கிண்டல் அடிச்சிருக்கான் சார். ரோசம் வந்து ஓடி போய், ஆமா, யுத்தம் பண்ணி செத்திருந்தா கூட சவுல் போயிருக்கலாம், வீரமரணம் அடைஞ்சிருப்பான், தேவன் கொண்டாடி இருப்பார். புரியுதுங்களா? இஸ்ரவேலின் தேவனை, தேவனுடைய சேனை நிந்திக்கிறது இஸ்ரவேலின் தேவனை நிந்திக்கிறதுக்கு சமம். சரிங்களா? நிந்திச்சிட்டு இருக்கிறான், இவன் பார்த்துக்கிட்டு பயந்து பதுங்கிட்டு இருக்கிறான், உயிர் பயம். சரிங்களா? ஆனா தாவீது வந்தான் பாருங்க, கையை தட்டி வந்தான். அவனுடைய அந்த நிந்தையை கேட்டு இஸ்ரவேலின் ஆமா சேனைகளை நிந்திப்பதற்கு இவன் யார், விருத்த சேதனம் இல்லாத இவன் யாருன்னு சொல்லிதான் நான் இவனுக்கு எதிராக சண்டை போடுறேன்னு சின்ன பையன் துணிஞ்சு போனான். இருக்கிறீங்களா? ஆமா, அப்படித்தான் உங்க வாழ்க்கையில ஒரு சின்ன பையன் ஒரு நிமிஷத்துல அடிச்சு காலி பண்ண வேண்டிய சப்ப மேட்ருக்கு நீங்க நாற்பது நாள் பயந்துட்டு இருக்கிறீங்க. சரிங்களா? நாற்பது நாள் கடந்து நம்ம புலம்பிட்டு இருக்கிறோம். ஐயோ எனக்கு காய்ச்சல் அடிக்குதா, பதுங்கிக்கிட்டு இருக்கிறோம், ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கிறோம். ஆமா, ஒட்டுமொத்த நாடே குழம்பி போயிருக்கு. என்னாகுமோ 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 நாடு. அதுக்கப்புறமா யுத்தத்துல நிற்கிற அவ்வளோ பேரும் ராஜா எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க, எப்படா ராஜா களத்துல இறங்குவார் அப்படின்னு. புரியுதுங்களா? ஆமா, மீச வச்ச ஒரு ஆம்பளை இல்லாம வந்தான் பாருங்க தாவீது. தேவனுடைய ஆவியை பெற்ற தாவீது வந்த பொழுது ஆ ஒத்தாளா நின்று ஆமேன், அவன் பெலிஸ்தியனான கோலியாத்து ஈட்டியோடையும் பெரிய கேடயத்தோடையும் ஆம் அப்படி வந்து கம்பீரமா நிற்கிறான். இவன் வெறும் கோலை வெறும் கவனை கொண்டுட்டு வந்து ஒரு நிமிஷத்துல ஆமா அவனுடைய ஒட்டுமொத்த கோஷத்தையும் ஒரே நிமிஷத்துல காலி பண்ணிட்டான். கையை தட்டி. அதான் கர்த்தரோட நடக்கிறது. மாம்சத்துல நடக்கிறதுக்கும் ஆவியில நடக்கிறதுக்கும் அதான் வித்தியாசம். சவுல் மாம்சத்துல சிந்திச்சான், யுத்தர் யுத்த வீரர்கள் எல்லாரும் மாம்சத்துல சிந்திச்சாங்க. தாவீதுடைய அண்ணன் அங்கதான் இருக்கிறான், மூணு பேர் அவ்வளோ பேரும் மாம்சத்துல சிந்திக்கிறான். எப்போ இவன் ராட்சசன், இவனுடைய பார்வைக்கு நாங்கள் வெட்டுக்கிளியா இருக்கிறோம், அத்தாடி இவன் போ அவ்வளவுதான் போட்டு தள்ளிடுவான், ராஜாவே இவனுக்கு பயந்து கிடக்கிறாரு. அப்ப மாம்சத்துல நீங்க உங்க பிரச்சனையை ஜெயிக்க நினைச்சா முடியாது. கர்த்தருடைய ஆவினாலே எல்லாம் ஆகும். கையை தட்டி ஆமென். அப்போ எந்த பிரச்சனை வந்தாலும் தேவ சமூகத்துல உட்காந்து ஆவியில நிரம்பி ஜெபம் பண்ணுங்க. மாம்சத்துல யோசிச்சிங்கன்னா, ஐடியா போட்டீங்கன்னா ஒன்றும் நடக்காது. சரிங்களா? நம்ம அறிவுக்கு ஒன்றும் எட்டாது. ஆனா ஆவியான நம்மளை நிரப்பிட்டான்னா ஈஸியா ஜெயிச்சிடலாம். பாருங்க, அவன் அவ்வளோ தைரியமா கட்ஸா வந்து நிற்கிறான், சின்ன பையன். இவன் இஸ்ரவேலின் தேவனுடைய சேனை நிந்திக்கிறதுக்கு இவன் யார்? விருத்த சேதனம் பண்ணாதவன்னு சொல்லி ஒரு கவன் எடுத்து ஒரே அடியில காலி பண்ணிட்டான். புரியுதுங்களா? ஒரே அடியில காலி பண்ணி அவன் கீழே விழுந்தான். அவன் பட்டயத்தை உருவி அவனே போட்டு தள்ளிட்டான். சரிங்களா? ஏன் இதை சொல்றேன்னா, ஆ அப்போ அந்த இடத்துல பாருங்க, கொஞ்ச நேரத்துல முடிஞ்சு போச்சு. ஆனா நாற்பது நாள் மற்ற எல்லாரும் பயந்து போயிருந்தாங்க. அதை தான் நான் சொல்றேன், நம்ம வாழ்க்கையில நாற்பது நாள் நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு நிமிஷம் நீங்க கர்த்தருடைய ஆவியில நிரம்பி துணிஞ்சிட்டீங்கன்னா பிசாசு உங்களை விட்டு ஓடி போயிடும் இயேசு நாமத்தினால். ஆமென். அப்படியே பிளஸ் பண்றேன்.